பார்க்குற வரா. ஹாய்.
கியூட்டா இருக்கால. செம்ம கூட்டம். ஏதோ நம்ம லக்கு
ஹாய்,
சூப்பரா அடிப்பொலியா இருக்கு சாம்பார் சாப்பாடு. ஐயோ sorry sorry sorry.
Happy Gokulashtami.
Krishna Jayanthi.
நான் தான் Radha. ரெண்டும் ஒண்ணுதான்.
சும்மா
சிருஷ்டி சிருஷ்டி,
நான் தான் ராதா.
எங்க வீட்டுல கிருஷ்ணா இல்ல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏ நீ ராதா தானே? இங்க கை இப்படி வை, இப்படி வை.
நீ நீ எங்க நீங்க
ஓ இல்ல இல்ல,
நான் ஜீன்ஸ் போட்டிருக்கேன்ல,
கிருஷ்ணா எல்லாம் இல்ல, தூரம் போங்க.
எப்படி இப்படி
எங்க வீட்டுல கிருஷ்ணா எல்லாம் இல்ல, நாங்க மூணு ராதைகள் தான் இருக்கோம்.
இவ ராதா மாதிரியே இல்ல, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்திருக்கா.
வைப்.
எந்த எதுக்கு என்ன வைப்புக்கு எதுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்.
ட்ரெஸ் மாத்திரக்கு வீட்டுக்கு வரைக்கும் போனோமா தெரியும். வீ அப்பா வீட்டுல போறது கொஞ்சம் டயர்டா இருந்ததுனால இந்த ட்ரெஸ்ஸே போட்டு முதுகு வலிக்குதுக்கா.
எல்லாத்துக்குமே இப்படி வைப் பண்ணக்கூடாது. சோம்பேறி, you know சோம்பேறி, Couch potato,
couch potato அப்படின்னா
அப்படின்னா
சோம்பேறி, சோம்பேறியே கவுச் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க.
சோம்பேறி.
ஸோ இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
ஏ யாரா எனக்கு வாங்க கோகுலாஷ்டமி கொண்டாடுறதுக்கு
அவளுக்கே தெரியாது, அதனாலதான் இப்படி சொல்றா.
இன்னைக்கு நாங்க வந்து ஒரு கோயிலுக்கு,
ஊர் சுத்த போறோம். மூணு நாள் எனக்கு ஸ்கூல் லீவு.
ஒரே சந்தோஷம் தான். இன்னைக்கு நாங்க வந்து கோயிலுக்கு போறோம். ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் கோயிலுக்கு போறோம். எஸ் எஸ் டுடே கிருஷ்ணர் கோயிலுக்கு போறோம்.
கிருஷ்ணர் கோயில் அது என்ன அது என்ன டெம்பிள் பக்கத்துல இருக்கு?
கொடிஷியா பக்கத்துல இஸ்கான் டெம்பிள் பக்கத்துல வந்து ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்கு, அங்க நாங்க
Iskcon temple.
இஸ்கான் டெம்பிள்.
போறோம். தென் நாங்க போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா இப்ப பாப்பு குட்டிக்கு நல்லா அறிவு கொடுங்க, அப்புறம் நல்லா நடிக்க வைங்க தயவு செஞ்சு, எங்களுக்கு வந்து ஓவர் டேக் ஆகுதுங்க, அதை கொஞ்சம் குறைச்சிருங்க அப்படின்னு போய் சாமி கிட்டலாம் வேண்டிட்டு
பூஜை பண்ணிட்டு
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன வேணா சொல்லிக்கோங்க. என்ன சொன்ன உடனே அது உண்மையாயிடுமா இல்ல அதுதான்
அதுதான் உண்மை.
அப்படிலாம் நாங்க போய் வேண்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா,
அம்மாக்கு தோசைகள் வாங்க போறோம்.
அது வாங்க காட்டுறேன். இப்போதைக்கு this is information.
தூக்கம் வருது.
Come on come on.
லூசா நீ.
Radhakrishnan
ஏ ராதா கிருஷ்ணா.
நல்லா இருக்குல்ல?
ம்
என்ன
பார்க்குற வரா. ஹாய், இங்க பாருங்க.
கியூட்டா இருக்கால, அது செயின்லாம் போட்டு.
ஆ okay, bye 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 bye.
இப்ப நாங்க வந்து கொடிசியா பக்கத்துல இருக்கிற இஸ்கான் டெம்பிளுக்கு தான் போறோம். ஆஹ் கரிஷ்மாக்கா கொஞ்சம் நல்லா புத்தி வரட்டும்.
கஷ்மாக்கா கேக்கல.
இங்கதான் இருக்கீங்களா?
கஷ்மாக்கா என்ன
அந்த அக்கா எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, நான் என்ன சொன்னேன் பெரியமா அவங்களோட ஐட்டத்துக்கு போயிட்டாங்க.
என்ன சொன்ன சொல்லு. இங்க இங்க
ஏன் பெரியம்மா எப்பவும் பெரியமாக்கு கம்மல் மேல இவ்வளோ கிரேஸ் இருக்கு, எங்க பார்த்தாலும் நின்று
எது இதுவா? கொடுத்துங்க.
ஆசை. எனக்கும் கம்மல் மேல ரொம்ப ஆசை.
இது இது எயிட்டி
வந்தது சாமி கும்பிட.
ஆ கும்பிடலாம் கும்பிடலாம்.
கம்மல் கம்மலை பார்த்தோன்னு நின்னுட்டேன்.
அம்மா வாங்கிட்டு போலாமா?
வந்து கும்பிடு வாங்கிக்கோ.
வர இந்த வாரில வரலனா
இந்த வழியில தான் வெளியே வருவோம்.
வண்டி இங்கே தான் இருக்கு.
சரி, நம்புறேன் நம்புறேன். வேற வழியில கூப்பிட்டு ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னு வைங்க,
சித்தப்பா, எனக்கு எனக்கு ஒண்ணு ஒண்ணு அந்த இது
சின்ன குழந்தை
அது சின்ன குழந்தைங்க தான் போடணும்ல. இல்ல சித்தப்பா, அக்கா அது போடலாம்லக்கா?
போடக்கூடாது.
ஆ
கம்மல் கேட்டா கூட பரவாயில்ல, ஒரு நியாயம் இருக்கு.
ஆ கம்மல் எல்லாம் எனக்கு நான் எப்பவுமே மும்பையில தான் வாங்குவேன்.
துரத்தி விடுங்க இவள. வேகமா நட.
நானே வேகமா தான் நடப்பேன். உங்களுக்காக தான் நான் ஸ்பீடா இருந்துச்சு, ஸ்லோவா நடக்கிறேன். கடைசி பக்கம் பாருங்க பின்னாடி எப்படி ஓடிறாங்கன்னு.
ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். உன் ஆசை ஆசை நிறைவேறிச்சா?
ஒண்ணே ஒண்ணு நான் கா அவளுக்கும் வாங்கி கொடுக்கணும்.
உனக்கு ஒன்றுக்கு மட்டும் வாங்க முடியுமா? அங்கே ஒரு ஆள் இருக்கு பாரு.
அப்ப
ஆ, இன்னைக்கு ஆன்லைனில் எவ்வளோ எல்லாம் பாருங்க.
ப்ளீஸ் அங்க
பாருங்க உள்ள பாருங்க, ஹரே கிருஷ்ணா ஹரே ராம.
ஜெய ஜனார்த்தனா கிருஷ்ண ராதிகாபதே.
என்னங்க
நான் எங்க ஸ்கூல்ல நான் தான் அந்த இப்ப முந்தானத்து செலிப்ரேஷன் நினைச்சேன், நான் தான் பாடினேன்.
என்ன பண்ண?
ஜெய ஜனார்த்தனா கிருஷ்ண ராதிகாபதே ஜன விமோச்சனா கிருஷ்ணா ஜன்ம மோச்சனா ஜெய ஜனார்த்தனா கிருஷ்ண ராதிகாபதே ஜன.
அவர் என்ன சொல்றாரு தெரியும்?
இல்ல மூணு பேர் சொல்லிட்டாங்க.
அஞ்சு இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், அவர் என்ன புரிஞ்சுட்டாங்கன்னா.
ஏ வாங்க நாங்க நாங்க தான் விஐபி. விஐபியோட என்ட்ரியில நாங்க உள்ள போயிட்டு இருக்கோம் இப்ப. ஹாய் ஹரே கிருஷ்ணா.
ஹரே ஹரே ராமா ஹரே ஹரே. இந்த ஹால்ல நூறு பேர். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. நம்ம சொல்றோம், எவ்வளவு சந்தோஷமா சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ராமா ராமா ஹரே ஹரே
விஐபி என்ட்ரில ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் லைனே நாங்க தான் பாத்துட்டு வந்திருக்கோம்.
ஹரே கிருஷ்ணா
பாத்துக்கோங்களேன்.
கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.
செம்ம கூட்டம். இந்த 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 கூட்டத்துக்குள்ள உள்ள போயிருந்தோம்னா கண்டிப்பா பாத்துருக்க முடியாது. ஏதோ நம்ம லக்கு, நம்ம வந்து விஐபி சீட்ல வந்து உள்ள போய் ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட் ரோல போய் நின்று போய் கிருஷ்ணரை பார்த்துட்டு வந்திருக்கோம். சூப்பர், செம்ம எக்ஸ்பெரிமெண்ட். நாங்களாம் செலிபிரிட்டிங்க. செலிபிரிட்டினா எப்படிதான் இருக்கும்? விஐபி சீட்டு கொடுத்தாங்க எங்களுக்கு. வெண்ண
வெண்ண.
எவ்வளவு வருஷமா கட்டிட்டு இருக்காங்கப்பா இதை? இஸ்கான் டெம்பிள்ல, இஸ்கான் டெம்பிள் பக்கத்துல புதுசா இந்த ஒரு கோயில் கட்டிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரத்துல கண்டிப்பா ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஏன்னா மேல அந்த சக்கரம் எல்லாம் வச்சாச்சு. ஸோ கண்டிப்பா சீக்கிரமா ஓப்பன் பண்ணிடுவாங்க.
பிரம்மாண்டமா
அந்த ஓப்பனிங்க்கு நம்ம வந்து நம்ம வீடியோ எடுப்போம். இங்க குவாலிட்டி பாத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே செம்மையா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு போட்டோ ஃப்ரேம் கண்டிப்பா நான் இவங்ககிட்ட பண்ணுவேன். பண்ணிட்டு உங்களுக்கு நான் வந்து போடுறேன். பாருங்களேன், இது வந்து நல்லா இருக்கு. அப்படியே தொட்டு பார்க்கவே அப்படியே குவாலிட்டியா நல்லா ஸ்மூத்தா எல்லாம் நம்ம எப்படி கேட்கறோமோ அப்பெல்லாம் பண்ணி தருவாங்களாமா. நீங்க பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா அப்படியே அட்ராக்டிவா இருந்துச்சா. அதுவும் இங்க பாருங்களேப்பா, நல்லா பெருசா இருக்கு. நம்ம வீட்டுல எப்படி ஒண்ணு இருக்கு தெரியுமா, குட்டியா இருக்கும். இது வந்து நல்லா பெருசா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
போட்டோ ஃப்ரேம் கூட எங்களை வந்து
போட்டோ ஃப்ரேம் நான் வந்து நிறைய கடை சுத்தி சுத்தி வந்தோம். இந்த கடை வந்து எங்களை பார்த்தோன்னே ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கடை. நான் கண்டிப்பா இவங்க கிட்ட இருந்து ஒண்ணு வந்து பண்ணி உங்களுக்கு வீட்டுல வைக்க போறேன் நானு. அது வீ வீடோட இதுவே வந்து நல்லா ஒரு மேட் ஃபினிஷ் மாதிரி நல்லா சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த பெயிண்ட் இருக்குல்லப்பா, பெயிண்ட் மாதிரி இருக்கு.
பாஸ்கர்
ஹாய் குட்டி ராதாகிருஷ்ணா. ஹாய், பேர் என்ன? ஆ தாயிஷாவா? ஸோ நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் கொடிசியால தான் ஜாலியாக சுற்றினோம். சாமியும் கும்பிட்டாச்சு, மிக்சி வாங்கினோம், வேற என்ன வாங்கினோம், ஆ
சாமி சாதாரணமா விஐபி தரிசனம் பண்ணிட்டோம்.
விஐபி தரிசனம் வேற. மூணு கிலோ மூணு கிலோ அறுநூறு கிராம் தோசைக்கல், ப்ரௌனி சாப்பிட்டோம். சரி, நிறைய அதை சாப்பிட்டோம். வேற
அப்புறம் மிக்சி மிக்சி வாங்கியாச்சு.
மிக்சி சொல்லிட்டேன்.
எல்லாம் பண்ணி கடைசியில இப்ப வந்து பிரசாதம் சாப்பிட போறோம்.
இப்போ நாங்கள் வந்து பிரசாதம் சாப்பிட போகிறோம்.
இங்க நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க.
அதோட இப்போ நாங்கள் பிரசாதம் சாப்பிட்டோம்.
அதே மாதிரி நாங்களும் ஸ்மெல் அப்படியே எனக்கு அப்படியே பருப்பு சோறா என்ன சோறுன்னு சொல்ல ஸ்மெல் அப்படியே வருது.
வாசம் மணக்குது. சாம்பார் சாதம் அவங்களாம் சாப்பிட்டு போயிட்டு
ஸோ நாங்களும் போய் வாங்கிட்டு வரோம்.
நம்ம பொருளாளர் தேவன் இருக்கார்ல.
எனக்கு மட்டும் ஒயிட் கலர்,
என்னது
எனக்கு ஒயிட் கலர்
பொங்கல் அன்னைக்கு கேசரி தான் பிடிக்கா?
இல்ல பொங்கல், நேக்கு பொங்கல்.
கேசரி வாங்கு, கேசரி வாங்க குடி
ஸ்வீட்டே வேண்டாம்.
வாங்கி
இங்க எதுக்கு வச்சிருப்பா?
இப்படி கேசரி வாங்கிக்க.
இதோ
வாங்க போப்பி.
டேஸ்ட் அப்படியே சூப்பரா அடிப்பொலியா இருக்கு. சாம்பார் சாப்பாடு அப்படியே சூடா, அது வந்து சூடா இருக்கு,
ரொம்ப டேஸ்டி. பிளஸ் கேசரி.
நல்லா இருக்கு. கேசரி சூப்பரா இருக்கு. இது வந்து ஒயிட் கேசரி, இது ஒயிட் கேசரி, அது எல்லோ கேசரி.
எல்லோ எல்லோ
வீடியோ போடுறீங்களா?
எஸ்,
ஆமா ராதை.
ராதை
அழகா இருக்கீங்க. வீடியோ போடுறது நல்லா இருக்கு, நான் டெய்லி பார்ப்பேன். Thank you. உங்க பேரு?
உன் பேர் என்னமா?
சாய் ஸ்வர்த்திகா. சாய் ஸ்வர்த்திகா. எத்தனை படிக்கிறீங்க?
எங்க ரா ஒரு ராதை எங்களை தேடி வந்து நீங்க வீடியோ போடுறீங்களான்னு கேட்டிருக்காங்க.
சாப்பிட்டா இல்லையா? பிடிக்காதா? ஐயோ, உங்க அப்பா இப்படி வந்து சாப்பிட சொல்ல வரியோ? அதான பிளான்.
நாங்களும் இதே பிளான் தான் போட்டோம், ஆனா ஃபிளாப் ஆயிடுச்சு.
பாய் ஹாய் சொல்லுங்க.
ஆ K P S miracle sisters. ஐயோ சாரி சாரி சாரி. ஆ ஏதோ கியூட்டா இருக்கான்ல, சரிங்க.
பேர் என்ன?
கிருஷ்ணர் சொல்லு. உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன? அவன் எப்படி முழிக்கிறான், சோ கியூட்.
பாய் சொல்லு. ஹாய் சொல்லு. பாய் சொல்லு.
அப்பா இந்த பையன் பேர் நிவின் கார்த்திக்.
கை கை பாய் சொல்லு.
கார்த்திக்.
பாய் பாய். ஐயோ
முத்தம் கொடுத்துரு. அவ கொடுத்துரு, அவ கொடுத்துரு.
ஆ ஐயோ
எனக்கு எனக்கு
உனக்குலாம் கொடுக்க முடியாது. பாய் பாய்
பை பை.
பாய் பாய். ஆ அவ்வளவுதான்.
என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பண்ண.
சும்மா
சும்மா.
அதான் ஆயிடுச்சு.
ஸோ இன்னைக்கு டே வந்து சூப்பரா போச்சு. ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் தேர்ட்டி கிளம்புனோம், நைன் தேர்ட்டி பாச்சு. நாலு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியாது.
அதுக்குள்ள எப்படிக்கா நாலு மணி நேரம்?
கொடிசியா கொடிசியா ஒரு இடத்துக்கு தான் போயிருக்கோம் நாங்க, அதுலயே நாலு மணி நேரம் ஆயிடுச்சு கொடிசியால.
அங்கேயே ஆக்சுவலா கொடிசியாலே நாங்க கோயிலுக்கு போனோம், மிக்ஸி கிரைண்டர்.
அதுக்கப்புறம் கொடிசியாக்கு பக்கத்துல வந்து இஸ்கான் டெம்பிள் இருக்கு, அங்க வந்து சாமி கும்பிட்டோம். ஸோ இதுலயே வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் போயிடுச்சு. சூப்பரா போச்சு. நல்லா சில்லுன்னு வேற காத்தடிக்குது, கிளைமேட் நல்லா இருக்கு. ஸோ இன்னைக்கு டே வந்து அப்படியே சூப்பரா போச்சு.
ராத்திரி வேணா அப்படிதான் இருக்கும்.
நீங்க எங்க வீடியோவை தினமும் பாருங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இடத்துக்கு போய் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வீடியோ எடுத்து போடுவோம் நாங்க.
நான் உங்களை எப்பவுமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, அது ஒண்ணுதான் குறை.
இப்படி நாங்க புதுசு புதுசா இடத்துக்கு போயிட்டு புதுசு புதுசா வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு Facebook, WhatsApp, Instagram, Facebook, WhatsApp, WhatsApp, Instagram எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருங்க.
அதுதான் அது- அதுதான் ஷேர்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பத்தாயிரம் வாட்டி ஒரே இதே சொல்லுவியோ?
எஸ், அப்பதான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
சரி, ஆமா ஆமா, இல்லைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீங்க போங்கக்கா.